இருபத்தி ஏழு வருஷமா சூரியன் உதிச்சதை நாங்க பார்த்ததில்லை, சூரியன் மறைஞ்சதையும் நாங்க பார்த்ததில்லை.
ம்ஹ்ம்.
ரோட்ல நடக்கிறதுக்கு கூட தடுமாற்றமா இருந்துச்சு. வண்டி ஓட்ட வராது, செல்போன் கையில யூஸ் பண்ண வராது.
சிறைவாசிங்கிற பத்து வருஷத்துக்கு மேல ஆனா எல்லாத்தையும் விட்டுருவோம் சார். ஏன்னா சிறைன்னா அவ்வளவு கஷ்டமான இடம். ஏன்னா தாய் தகப்பனை பார்க்க முடியாம, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா வந்து பார்க்க முடியாது, அந்த மாதிரி பல கஷ்டம். தாய் தகப்பன் இறந்துட்டா அந்த அளவுக்குவே அவங்க இதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது சார். இது இந்த மாதிரி இங்கிருந்து அங்க பேச முடியும்னு சொல்லி இதெல்லாம் அதிசயமா நாங்க பார்க்கிறோம்.
இருநூறு ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்குமே வித்தியாசம் தெரியலன்னா பாருங்க, ரெண்டும் ஒரே கலரா இருக்கு.
இப்ப நெறைய இந்த ஆன்லைன் பேமெண்ட் தான் நெறைய யூஸ் பண்றாங்கல்ல. கூகுள் பே அந்த மாரி ஆன்லைன் பேமெண்ட் நெறைய யூஸ் பண்றாங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியவே
பணமே தெரியல எங்களுக்கு, எப்படி இதெல்லாம்.
ம். ஓகே.
அன்னைக்கு ஆற்று நீர் இருந்துச்சு, இன்னைக்கு ஆறே இல்லை.
ம்ஹ்ம்.
வாய்க்கால் இருந்துச்சு, அதெல்லாம் எதுவுமே இங்க இல்லை. நாங்க வாழ்ந்த நேரத்துல வாய்க்கால் ஆறு எல்லாத்துலயும் குளிச்சிருக்கோம். இன்னைக்கு அதான் எங்கேயுமே இல்லை.
ம்ஹ்ம்.
மகாத்மா காந்திய கொன்னவங்களை பதினாலு வருஷத்துல விட்டாங்க.
ம்ஹ்ம்.
நாங்க இருபத்தி ஒன்பது வருஷம் விட்டுருக்கோம். அதே போல பூலாந்தேவி அவங்கள பத்து வருஷத்துல விட்டாங்க.
ம்.
எல்லாத்தையும் விடுறாங்க. என்னடா முஸ்லீம்ஸ்ல எங்களை உள்ளே.
ஹாய், ஹலோ, வணக்கம் maalaimalar viewers. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நீண்ட நாள் சிறைவாசிகளை வந்து விடுதலை செய்யணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட இந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டா இருந்தது. அவங்க இப்ப ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப காலதாமதமா ஆனதா வந்து நம்ம எல்லாரும் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வேளையில வந்து அஹ், பிப்ரவரி ஆறாம் தேதி வந்து பன்னிரெண்டு இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை செய்யப்பட்டாங்க. அதுல வந்து மிக முக்கியமானவர்கள் வந்து நம்ம ஏற்கனவே பேட்டி நம்ம வந்து டிவில எல்லாம் பார்த்திருப்போம். ஸோ அந்த வகையில வந்து ஸோ அவங்களோட சிறை அனுபவம் எப்படி இருந்து, வெளி உலகம் எப்படி இருந்தது அப்படின்றத வந்து நம்ம அவங்க கிட்ட பேட்டி எடுக்க போறோம். ஸோ வாங்க போவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார். நல்லா இருந்துச்சு.
அஹ் இப்ப வந்து இந்த நீண்ட நாள் சிறைவாசிகளோட விடுதலை வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு வருஷம் கழிச்சு வந்து நீங்க வந்து சிறையில இருந்து வெளியில வந்து இந்த உலகத்தை பாக்குறீங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க சிறையில இருந்து வெளியில வந்து இந்த இந்த மேல இருக்க இந்த உலகத்தை பார்க்கும்போது உங்க உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் தாட் என்ன வந்தது? அந்த ஒரு இந்த ஒரு செகண்ட் எப்படி இருந்தது?
ரொம்ப பதட்டமாகவும் ஒரு பரபரப்பாகவும் தான் இருந்தது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கலாம், அந்த மாதிரி ரொம்ப பதட்டமா இருந்துச்சு.
ம்ஹும்.
புதுசா எல்லாமே புதுசா தெரிஞ்சுது.
ம்ஹும்.
ரோட்ல நடக்கிறதுக்கு கூட தடுமாற்றமா இருந்துச்சு. வண்டி ஓட்ட வராது, செல்போன் கையில யூஸ் பண்ண வராது. இந்த ஒரு செகண்டுங்கிறது ஒரு மிக கடுமையான ஒரு பதட்டம் தான். மகிழ்ச்சிக்கு அளவில்லாத மகிழ்ச்சி.
ம்.
இப்ப முதல்ல குடும்பத்தார்கிட்ட சொல்லணும், குடும்பத்தார்கிட்ட கலந்துட்டு அதுக்கப்புறம் யார் யார்கிட்ட சொல்லணுங்கிறது புரியாம வந்து நண்பர்கள்ட்ட உறவுகள்கிட்ட எல்லாம் சொல்றதுக்காக நாங்கள் இருந்தோம்.
ம்ஹும். ம்ஹும்.
அந்த மாதிரி ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. இருபத்தி ஏழு ஆண்டு காலம் சிறைங்கிறது ஒரு சாதாரண நாட்கள் இல்லை, நீண்ட நெடிய நாட்கள்.
கண்டிப்பா. ம்ஹும்.
அந்த மாதிரி இருந்துட்டு நாங்கள் வெளியே வரும்போது இளமை முழுவதுமே சிறைக்குள்ள கழிஞ்சிருச்சு.
ம்ஹும்.
முதுமையில தான் நாங்கள் வெளியே வந்தோம்.
கண்டிப்பா.
இந்த முதுமையான நேரத்துல இளமையில சிறையில் இருந்த காலங்கள்ல எங்களுக்காக உழைத்த உறவினர்கள், நண்பர்கள், இவங்கள்ட்ட எல்லாம் நாங்க முதல்ல தகவலை சொல்லணும்.
ம்ஹும்.
அவங்க எங்களுக்கு உழைத்ததுக்காக அவங்களுக்கு நாங்க செய்யக்கூடிய முதல் நன்றி, முதல் தகவல் அவங்கள்ட்ட சொல்லணும்னு நினைக்கிறது தான் இந்த நேரத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பதட்டமா இருந்துச்சு.
ஓகே.
அப்படி கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் நாங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொன்றா பழகிட்டு பார்த்துக்கிட்டு, சூரியன் உதிக்கிறதையே நாங்க வந்து அந்த திரைக்கு பிறகு வெளியே வந்த பிறகுதான் நாங்க பார்க்கிறோம்.
ம்ஹ்ம். Okay, okay.
இருபத்தி ஏழு வருஷமா சூரியன் உதிச்சதை நாங்க பார்த்ததில்லை, சூரியன் மறைஞ்சதையும் நாங்க பார்த்ததில்லை.
ம்ஹ்ம்.
சூரியன் உதிச்ச பிறகுதான் நாங்க திறந்து விடுவாங்க, சூரியன் மறையத்துக்கு முன்னாடியே அடைச்சிருவாங்க.
ம். ம்.
முதல் முறையா நாங்க வந்து அந்த விடுதலையா வந்த அன்னைக்கு தான் மறைவையும் சூரியனுடைய உதயத்தையும் மறைவையும் நாங்க பார்க்கலாம்.
ம்ஹ்ம்.
இதெல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு புது ஒரு அனுபவமா வந்து எங்களுக்கு இருந்துச்சு.
ஓகே. சோ இப்போ வந்து இருபத்தி ஏழு வருஷம் அப்படின்றது வந்து நீண்ட நெடிய ஒரு நினைச்சே பார்க்கக்கூடியாத நினைச்சே பார்க்க முடியாத ஒரு விஷயம். அப்படின்ற பட்சத்துல வந்து நீங்க வந்து சிறையில இருக்கும்போது இந்த வழக்கறிஞர்லாம் ஒரு விஷயம் பேசியிருப்பாங்க. இப்போ வந்து அரசியல் ரீதியா நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த அந்த சந்தை அந்த சமயத்துல வந்து உங்களோட பேஷன்ஸ், அந்த பொறுமைங்கிறது எப்படி இருந்தது? ஏன்னா வந்து நீங்க அ நம்ம ஃபியூச்சர்ல எப்படி இருப்போம், வெளியில போவோமா இல்லையா அப்படின்ற தாட் வந்துகிட்டே இருக்கும்ல. சோ அதெல்லாம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
நேரத்துல கண்டிப்பா விடுதலை ஆவோம்ங்கிற எண்ணம் நிச்சயமா எங்க மனசுல இருந்துச்சு.
ம்.
நாங்க இறைவன் மீது அதிகமான நம்பிக்கை கொண்டு இறைவனை வணங்கி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்தோம். அது ஒரு எங்களுக்கு ஒரு மனதைரியம் தந்துக்கிட்டே இருந்துச்சு. நிச்சயமாக நாங்க விடுதலை ஆவோம். விடுதலைங்கிறது நீண்ட தூரத்துல இல்லை, பக்கத்துல இருக்குங்கிற எண்ணம் எங்களுக்கு.
ம்.
அதில் ஏன் நாங்க அப்படி நினைச்சோம்னா, தொடர்ந்து நாங்க வந்து ஒரு இருபது வருஷமா நாங்க போராடிட்டோம்.
ம்.
தொடர்ந்து நாங்க வந்து நீதிமன்றத்தை ஒரு பத்து வருஷமா நீதிமன்றத்தை நாடிக்கிட்டோம். நீதிமன்றத்துல வரக்கூடிய எல்லா தகவலுமே எங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த நேரத்துல ஆட்சி மாற்றம்ங்கிறது எங்களுக்கு வந்து ஆஹ் காண்பிக்க வெற்றியினுடைய முதல் படிக்கட்டாக. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனே எங்களுக்கு விடுதலைங்கிறது உறுதியாயிருச்சுங்கிற நிலைக்கு நாங்க வந்துட்டோம். அதனால விடுதலை எதிர்காலத்துல
நீங்க ஆட்சி மாற்றம் அப்படின்னு ஆட்சி மாற்றம் அப்படின்னு சொல்லும்போது, இப்ப வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தன்னோட எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல தேர்தல் அறிக்கையில மிக முக்கிய வாக்குறுதியா வந்து சிறைவாசிகளோட விடுதலையை வச்சிருந்தாங்க. சோ அப்படின்ற பட்சத்துல அ திமுகவோட பங்கு எப்படி இருந்தது இந்த தேர்தல் உங்களோட விடுதலை?
திமுக ஆட்சிக்கு வந்த உடனே எங்க விடுதலை விஷயத்துல வந்து கவனம் செலுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அது வரைக்கும் நாங்க வழிக்காவல் இல்லாம சிறை பரோல்ல வந்துட்டு இருந்த எங்களை வழிக்காவல் இல்லாம, முன்ன வழிக்காவலோட வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வழிக்காவல் இல்லாம அந்த ஆட்சிக்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனே வழிக்காவல் இல்லாம எங்களுக்கு பரோல் கொடுத்தாங்க. தொடர்ந்து நாங்க மூணு வருஷம் பரோல்ல வழிக்காவல் இல்லாம வந்துட்டு போய்கிட்டு இருந்தோம்.
ம்ஹ்ம்.
தொடர்ந்து நாங்கள் வந்துடுவாங்க. வந்த உடனேயே எங்களுக்கு வந்து ஒரு நல்லது நடக்க ஆரம்பிச்சு.
ம்.
அது அதோடைய தொடர்ச்சி தான் இந்த விடுதலை.
ம்ஹ்ம்.
மூன்று மூணு வருஷமா வழிக்காவல் இல்லாம எங்களுக்கு பரோல் கொடுத்து எங்கள் நடவடிக்கைகளை கவனிச்சு எங்கள் மீது நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டு நாங்கள் சரியா இருக்கிறோனுங்கிற நல்ல ஒரு உறுதிக்கு வந்த பிறகு எங்களுக்கான விடுதலை சாத்தியமாச்சு.
ஓகே.
அதனால இந்த ஆட்சி மாற்றம் என்பது ஆரம்பம் முதலே எங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துருச்சு.
ம்ஹ்ம். சோ
அது வரைக்கும் வழிக்காவலரோட போயிட்டு வந்து மாறி வழிக்காவல் இல்லாம நாங்க போயிட்டு வர ஆரம்பிச்சதுல இருந்து எங்களுடைய விடுதலையுடைய ஆரம்பம் தெரிஞ்சிருச்சு.
ம். சோ குறிப்பா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து, ஆ இஸ்லாமிய கட்சிகள், இஸ்லாமிய இயக்கங்கள் வந்து அவங்களோட பங்கு வந்து இந்த உங்களோட விடுதலை வந்து பெ- உங்களோட விடுதலையில வந்து மிக முக்கியமான ஒரு காரணமா இருந்தது அப்படின்ற மாதிரி அ தகவல்கள்லாம் வந்தது. சோ அந்த இதுபடி அ இஸ்லாமிய கட்சிகள்ட்ட இருந்து உங்களுக்கான உதவிகள் எப்படி வந்தது?
இஸ்லாமிய அமைப்புகள் நிறைய அமைப்பு போராடிச்சு கடைசி வரை எங்களுக்கு வேண்டி. எல்லாம் அவங்க அவங்க வேலை. இப்போ ஃபுட்பால் கிரவுண்ட்ல எப்படி அவங்க இவங்க வந்து பாஸ் பண்ணி விடுவாங்க, அவங்க அடிக்குவாங்க. லாஸ்ட் வரை கொண்டு போய் இது கோல் போடணும்னு சொல்லி நம்ம தமுமுகவும் ஜவாஹிருல்லா சாப்பும் அது பண்ணாங்க. கரெக்டா கோல் போட்டு இவங்களை எப்படி எங்களை எஸ்கார்டு இல்லாம பரோல் வாங்கி தந்ததே தமுக சேர்ந்த சகோதரர்கள். பல வாட்டி கமிஷனர் கிட்ட போய் இங்க இவங்க போய் பார்த்து எல்லாமே கரெக்டா செஞ்சாங்க.
ம்ஹ்ம்.
எல்லாருமே சேர்ந்து செஞ்சாங்க. இல்ல சொல்ற அவங்க வேலையை முடிஞ்சு அவங்க விட்டுட்டாங்க, வந்துட்டு அந்த பக்கம் தட்டி விட்டுட்டு விட்டுட்டாங்க. ஆனா இவங்க கடைசி வரை எங்களுக்கு வேண்டி கவர்மெண்ட் நாங்க எது எது விஷயம் இருந்தாலும் எங்க வீட்டுல பெண்கள் வந்து தமுக பார்த்து அவங்கள பார்த்து எல்லாத்துக்கும் எல்லா அமைப்பும் போராடிச்சு.
ம். ம்.
இதுல எந்த மாற்றமும் இல்லை. எல்லா இஸ்லாமிய அமைப்பு எல்லாரும் போராடிச்சு. ஒரு அளவுக்கு அவங்க அவங்க வேலையை முடிச்சு நின்றுட்டாங்க. இவங்க கடைசி வரை எங்களை விடுதலை என்ன ஆச்சு வெளியே நாங்க கேட்டு கால் வச்சுட்டோமா அந்த விஷயம் முதற்கொண்டு அவங்க ஃபாலோ பண்ணிட்டே இருந்தாங்க.
ம்ஹ்ம்.
இன்னைக்கு வரை எங்களை ஃபாலோ பண்ணிட்டு எல்லா அமைப்புகளும் எல்லா மக்களும் எங்களுக்கு வேண்டி, எங்க இஸ்லாமிய அமைப்பு இல்லாம இந்த கட்சிக்காரங்க, கம்யூனிஸ்டுக்காரங்க, அந்த விடுதலை சிறுத்தை சீமான எல்லாருமே எங்களுக்கு வேண்டி குரல்.
ஓகே.
இந்து அமைப்புகளும் சில இந்து அமைப்புகளும் எங்களை விடுதலை சொன்னாங்க. சில அமைப்பு விடக்கூடாதுன்னு சொன்னாங்க, சில அமைப்பு விடுவாங்க விடுவோம் சொன்னாங்க.
ம்.
அந்த மாதிரி எல்லா மக்களும் போராடினாங்க எங்களுக்கு வேண்டி எல்லாரும் போராடினாங்க.
ம்ஹ்ம்.
சிறைவாசிங்கிற பத்து வருஷத்துக்கு மேல எல்லாத்தையும் விடணும் சார்.
ம்.
ஏன்னா சிறைன்னா அவ்வளவு கஷ்டமான இடம். ஏன்னா தாய் தகப்பனை பார்க்க முடியாம, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா வந்து பார்க்க முடியாது, அந்த மாதிரி பல கஷ்டம். தாய் தப்பை இறந்துட்டா அந்த இளவுக்குவே அவங்க எங்க அம்மா அப்பா எல்லாம் நாங்க எல்லாம் போகும்போது எங்க அம்மா அப்பா எல்லாம் உயிரோட இருந்தாங்க, சொந்த பந்தம் தான் இருந்தாங்க, யாருமே இல்லை. அந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலை. அதனால சிறைவாசிகளை பத்து வருஷம் கழிச்சவங்க எல்லாத்தையும் பாகுபாடு இல்லாம ஒண்ணு. இந்த மாதிரி இந்த இஸ்லாமிய அமைப்பு எல்லாம் போராடினாங்க எங்களுக்கு வந்து கடைசி வரை ஜவாஹிருல்லா சாப்பும் தமுக சேர்ந்த சகோதரர்களும் கோயம்புத்தூர்ல சகோதரர்கள் எங்களுக்கு வந்து நிறைய உழைச்சாங்க. ஏன்னா எங்க ஃப்ரெண்டு எங்களை கண்ணுக்கு முன்னாடி பார்த்தாங்க அவங்க.
ம். ம்ஹ்ம்.
நாங்க சின்னதுல இருந்து எப்படி வளர்ந்தோம், படிச்சோம், நாங்க எதுக்கு வந்து இது போனோம் சொல்லி அவங்க தெரிஞ்சாலே எங்களுக்கு பாடுபட்டாங்க.
ம். கண்டிப்பா.
அதனால இஸ்லாமிய எங்களை பார்க்காதவங்களும் எங்களுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணாங்க.
ம். ம்ஹ்ம்.
பல அமைப்புகள் பார்த்து பார்த்து பிரார்த்தனை பண்ணாங்க, எல்லா உதவி செஞ்சாங்க எங்களுக்கு. சில அமைப்புகள் தமுகல இருந்து சில அது இல்லாம சில அமைப்புகள் எங்களுக்கு உதவி செஞ்சுச்சு.
ஓகே.
வழக்கு நாங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் பெயில் வாங்கிட்டு வந்தோம்.
ம்.
சுப்ரீம் கோர்ட் அதுதான் அச்சாணி.
ம்.
அது அதுல இருந்து எல்லா கவர்மெண்ட் அதை வச்சு பேஸ் பண்ணி தான் எல்லாத்தையும் இது பண்ணாங்க.
ஓகே. இப்ப வந்து அ இன்டர்வியூ நம்ம வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம் சார் இப்போ.
அதனால சார்
அ அந்த காலத்துல வந்து நம்ம வந்து ஆடியோ இன்டர்வியூ கேட்டிருப்போம். அ பிரிண்ட்ல வந்து நியூஸ் பேப்பர் இன்டர்வியூலாம் நம்ம பார்த்திருப்போம். புக்ஸ்ல, மேகசின்ஸ்லாம் படிச்சிருப்போம். இப்ப வந்து கோவிட் அ கொரோனாக்கு அப்புறம் வந்து இப்ப வந்து இப்போ ஜூம் இன்டர்வியூ, இப்ப லேப்டாப்ல நம்ம உலகத்துல எங்க இருந்தாலுமே வந்து இன்டர்வியூ எடுக்கக்கூடிய ஃபெசிலிட்டீஸ்லாம் வந்திருக்கு. சோ இந்த ஒரு டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மென்ட், இந்த ஒரு டெக்னாலஜி மாற்றம் வந்து வெளி உலகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
இதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது சார். இது இந்த மாதிரி இங்க இருந்து அங்க பேச முடியும்னு சொல்லி இதெல்லாம் அதிசயமா நாங்க பார்க்கிறோம்.
ம். ம்.
இது போனை பத்தியே போன்ல வீடியோ காலே நாங்க ஜெயில இப்ப கொடுப்பாங்க அஞ்சு நிமிஷம், அதுல பார்த்துதான் வீடியோ காலில் போய் நேரடியாக பேச முடியுமா நாங்க ஆச்சரியப்பட்டோம்.
ம்.
அது வந்து நாங்க ஆச்சரியம்.
ஓகே.
நாங்க போகும்போது போனே இல்லை. ஜெயிலுக்கு போகும்போது போன்னு சொல்லுவாங்க, போனே இல்லாத காலத்துல.
ம். Okay, okay.
அந்த அந்த மாதிரி புது புது உலகமா இருக்குது.
ம்ஹ்ம்.
ஒரு முன்னோ முன்னோர் காலத்துல கொஞ்சம் குகையில போய் கொஞ்சம் சவ தூங்கிட்டாங்க.
ம்.
அவங்க எவ்வளவு காலம் கழிச்சு எழுந்திரிச்சாங்களாம். அந்த மாதிரி நாங்க அந்த அவங்க வந்தா ஓட்ட காசு வச்சுட்டு வந்தாங்க. அந்த மாதிரி நாங்க வந்தா இங்க இந்த காசுகளை பத்தி தெரிய மாட்டேங்குது, நோட்டை பத்தி தெரிய மாட்டேங்குது.
ம்ஹ்ம்.
புது உலகமா இருக்கு.
ஆனா கலர் கலரா இருக்கு.
வண்டிய வாகனம்,
இப்போ உள்ள நோட் எல்லாமே.
ஆமா, எங்க வாகனம் எனக்கு எங்க ஏரியாவே தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி புது உலகமா இருக்கு.
ம்ஹ்ம். இப்போ நீங்க ஒரு வீட்ல வசிச்சுட்டு இருப்பீங்க.
ஆனா
இப்ப நீங்க ஒரு வீட்ல வசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த டைம்ல அந்த காலத்துல ஒரு வீட்ல வசிச்சுட்டு இருந்தீங்க. இப்ப போய் பார்க்கிறதுக்கு அந்த ஏரியாவே டோட்டலா மாறி இருக்குமே.
டோட்டலா வழியே தெரியல சார். எங்க வீட்டுக்கு வர்றதுக்கு எங்களுக்கே வழி தெரியல. அந்த மாதிரி இருக்கு.
ம்.
யாரும் வந்து எங்களை பேசுறாங்க எங்க நண்பர்கள் எல்லாம். சரி
எங்களோட சிறு வயசுல வாழ்ந்த யாரும் இப்ப எங்களோட இல்லை.
ம்.
அண்டை வீட்டார்கள் யாரும் இல்லை. எங்க அண்டை வீட்டார்கள் யாரும் மட்டும் அறிமுகம் உள்ள ஆட்களாக இருக்காங்க.
ம்ஹ்ம்.
எங்களோட சிறு வயசுல இருந்த பல நண்பர்கள் இப்ப யாரும் இல்லை. அங்கெங்கேயும் வெளியே எங்கேயோ போயிட்டாங்க. அந்த மாதிரி வழிங்கிறது நாங்க வாழ்ந்த காலத்துல இருந்த வழி வேற, இன்னைக்கு இருக்கக்கூடிய வழி வேற.
ம்ஹ்ம். ஓகே.
அன்னைக்கு ஆற்று நீர் இருந்துச்சு, இன்னைக்கு ஆறே இல்லை.
ம்ஹ்ம்.
வாய்க்கால் இருந்துச்சு, அதெல்லாம் எதுவுமே இங்க இல்லை. நாங்க வாழ்ந்த நேரத்துல வாய்க்கால், ஆறு எல்லாத்துலயும் குளிச்சிருக்கோம். இன்னைக்கு அதெல்லாம் எங்கேயுமே இல்லை.
ம்ஹ்ம்.
எல்லா இடமும் வீடாகவும் ரோடாகவும்.
ஓகே.
இருநூறு ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு.
இப்ப எல்லாம் நீங்க நீர்நிலைகள் எல்லாமே வந்து இப்ப ரோடு, வீடா மாறிருச்சுன்னு சொல்றீங்க.
ஆமா, எதுவுமே இல்லை.
ம்.
நாங்க இருந்த காலத்துல வாய்க்கால் எல்லாம் ஓடும். அந்த வாய்க்கால் எல்லாம் இப்ப இல்லை.
ம்ஹ்ம்.
அதுக்கெல்லாம் ரோடா இருக்கு. ஆத்துல தண்ணி ஓடும், ஆத்துல தண்ணி இல்லை.
ம்ஹ்ம்.
ஆறெல்லாம் சின்னதாயிடுச்சு.
ம்.
இருநூறு ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்குமே வித்தியாசம் தெரியலன்னா பாருங்க, ரெண்டும் ஒரே கலரா இருக்கு.
ஆ.
ஆ சரி. சரி, இன்னொரு ஒரு விஷயம்.
நல்லா உத்து பார்த்தா தான் தெரியும்.
ஆ சொல்லுங்க, சொல்லுங்க. சொல்லுங்க சார்.
நல்லா உத்து பார்த்தா இருநூறு ரூபாய் எது இருபது ரூபாய் எதுன்னே தெரியுது. அந்த அளவுக்கு வித்தியாசம் தெரியாத எங்களோட
சரி, சரி.
ஐநூறு ரூபா நோட்டு கூட கொடுத்துட்டு ஐம்பது ரூபா சொல்லி திரும்பி அவங்க கூப்பிட்டு, இந்தப்பா நீங்க ஐநூறு ரூபா தந்திருக்கீங்க.
Okay, okay.
தெரியல.
ஆனா ஆனா இப்ப நெறைய இந்த ஆன்லைன் பேமெண்ட் தான் நெறைய யூஸ் பண்றாங்கல்ல. கூகுள் பே அந்த மாரி ஆன்லைன் பேமெண்ட் நெறைய யூஸ் பண்றாங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியவே
பணமே தெரியல எங்களுக்கு, எப்படி இதெல்லாம் தெரியும்?
அதான், அதான். இல்ல
அதெல்லாம்
பணத்துல நம்பரே
போக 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 பழகிரும்.
ஆமா ஆமா.
ம். சரி, இன்னொரு இன்னொரு குறிப்பிட்ட ஒரு விஷயம்.
நீ புது உலகத்துக்கு வந்திருக்கோம் சார்.
அ இப்ப வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளிக்கிழமை நீங்க வந்து ஜும்மா தொழுகைக்கு போயிருப்பீங்க. முக்கியமான சிறப்பு தொழுகைக்கு போயிருப்பீங்க. இப்போ ஜெயிலுக்குள்ள இருந்துட்டு தொழுததுக்கும், இப்ப நீங்க வெளியில வந்துட்டு முதல் ஜும்மா வந்து இன்னைக்கு தான் நீங்க ப்ரே பண்ணியிருப்பீங்கன்னு நெனைக்கிறேன். சோ இது வந்து எப்படி இருக்கு இந்த அனுபவம் வெளியில?
ஜெயிலுக்குள்ளார தனியா தொழுகுவோம், ரெண்டு பேருக்கு மூணு பேர்த்தோட தொழுகுவோம். அதுல வெறுமையா இருக்கும். இங்க தொழுகும் போது திருவிழா திருவிழாவை வந்து ஒரு ரம்ஜான் அன்னைக்கு ஆஹ் தொழுகையில தொழுகிற மாதிரி ஒரு சின்ன வயசுல துணியெல்லாம் புது துணியெல்லாம் போட்டு ரம்ஜானுக்கு தொழுகு போவோம். அந்த ஃபீலிங் இருக்குது.
ம்ஹ்ம். Okay, okay. சரி, இப்ப வந்து ஆ சொல்லுங்க.
விடுதலை
சொல்லுங்க.
விடுதலை ஆ கையெழுத்து போட்டோன்னே சார் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. யா தூக்கம் வர மாட்டேங்குது, தூக்கம் வர மாட்டேங்குது. அப்படி வீட்டுல தூங்குங்க தூங்குங்கன்னா தூக்கமே வர மாட்டேங்குது. குழந்தைகிட்ட பேசிட்டு என்ன விடிஞ்சதே தெரியல. அப்படியே உட்காந்துட்டு அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் என்ன என்னன்னு நமக்கே தெரிய மாட்டேங்குது. நல்லா பத்து ஜெயில ஏழு ஏழரை மணிக்கெல்லாம் தூங்கிடுவோம்.
ம்.
எட்டு பொழுது இசா தொழுதுனா தூங்கிடுவோம்.
ஆ.
காலையில மூன்றரை மணிக்கு எழுந்திரிப்போம். சுத்தமா தூக்கம் இல்லாம போயிடுச்சு சார். ஜெ என்ன விடுதலை கை
அந்த பிரமிப்பு உங்கள தூங்க விடல போல.
ஆமா அந்த இது இதுல தூங்க விடாம உடம்பு சரியில்லாம அந்த கிளைமேட் எல்லாம் வித்தியாசம்.
ம்.
இந்த மாதிரி
ஓகே, ஓகே. ஆ.
உலகத்துல வந்து இங்க சேர்ந்து மக்களோட இதாயிருந்தா இதா
ஓகே. சரி, இன்னொரு இன்னொரு முக்கியமான ஆ சொல்லுங்க, சொல்லுங்க.
இதுக்கு
நீங்க சொல்லுங்க.
இன்னொரு விஷயம் சார், இது எங்களை விடுதலைக்கு வந்து திமுக காரணம் இங்க சில அதிகாரிகளும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ எங்களுக்கு எஸ்கார்டு இல்லாம லீவ்ல விட்டாங்க. ஃபர்ஸ்ட் நான் சுப்ரீம் கோர்ட்ல பெயில்ல வந்தேன். நான் பெயில்ல வரும்போது அந்த எஸ்கார்டு இல்லாம லீவ்ல வந்தேன்.
ம்ஹ்ம்.
அது காட்டு சுப்ரீம் கோர்ட் எங்களுக்கு பெயில் தந்துச்சு.
ம்ஹ்ம்.
எஸ்கார்டு இல்லாம பெயில்ல லீவ்ல வந்து அப்போ அவங்களுக்கு ஒன்றும் உயிருக்கு ஆபத்து இல்லை. அதுக்கு காரணம் வந்து எங்களுக்கு கமிஷனர், எங்களுக்கு சில நல்ல போலீஸ் அதிகாரிகளும் எங்களுக்கு எங்க மேல இறக்கம் காட்டி எஸ்கார்டு இல்லாம இது விட்டாங்க.
ம்ஹ்ம்.
அதனாலதான் இது அச்சாணியா இருந்துச்சு.
ம். சரி.
அந்த மாதிரி எஸ்கார்டு இல்லாம ஃபர்ஸ்ட் அவங்க எஸ்கார்டு இல்லாம பரவல்ல எங்களை விட்டாங்க, விட்டு பார்த்தாங்க.
ம்ஹ்ம்.
கவர்மெண்ட் நான் வந்து தாமதமா ரெண்டு வருஷம் ஆச்சு தாமதம் ஆச்சு சொல்ல மாட்டேன்.
ம்.
அவங்களுக்கும் கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்கு. உடனே திமுக ஆட்சிக்கு வந்துச்சு, திமுக ஆட்சிக்கு வந்தோடனே முஸ்லீம் கைதிகள் எல்லாம் விட்டுட்டாங்க சொல்லி கெட்ட பேர் இருந்தது. அவங்க எல்லாத்தையும் விட்டாங்க.
ம்.
எங்களை மட்டும் எங்க கூட நாங்க அன்னைக்கு கையெழுத்து போடுவோம் பூதி கமாலு விஜயன்னு சொல்லி அவங்களே விட்டாங்க. அவங்க கூட நம்ம எந்த தப்பு சொல்ல ஜெயில கழிச்சா ஆறு இடம் உண்டு சார்.
ம்ஹ்ம்.
பத்து வருஷம் கழிச்சுட்டா பாகுபாடே பார்க்கக்கூடாது சார். ஏதோ தெரியாம ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, ஜெயிலுக்கு போயிட்டாங்க, அவங்க கழிச்சு தண்டனை கழிச்சுட்டாங்க.
ம்.
அவங்க கழிச்சா விட்டுதான் ஆகணும்.
ம். ம்.
பாகுபாடு பார்த்து வந்து இருபத்தெட்டு வருஷம் இருபத்தி ஒன்பது வருஷம் ஆச்சு சார். நான் ஜெயில் தொண்ணூத்தொன்னுல நடந்த கேஸ் இருபத்தொன்பது வருஷமா இந்த இந்த கேஸுக்கு ஜெயில இருக்கு.
ம்ஹ்ம்.
பல கோர்ட்ல போயிருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டுல அதை வித்து சகோதர நண்பர்கள் அவங்க இங்கே ஜமாத்துல அங்க இங்கெல்லாம் வாங்கி பல வாட்டி ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு பல முயற்சி பண்ணோம். இருந்தாலும் திமுக ஆட்சிக்கு வந்தா எங்களை கண்டிப்பா விடுவாங்க சொல்லி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. எங்க மக்கள் நிறைய பிரார்த்தனை பண்ணாங்க, திமுக ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி பல மக்கள் எங்க பிரார்த்தனை பண்ணாங்க.
ம்.
அது இல்லாம எங்க அமைப்புக்காக தமுக சேர்ந்தவங்க பல அமைப்பு கூட்டணி கட்சியில இருக்கிற அமைப்புகள்லாம் எங்களுக்கு வேண்டி வேலை செஞ்சு எங்களுக்கு வேண்டி எங்க கஷ்டப்படாதீங்க, நீங்க கவலைப்படாதீங்க.
ம்.
எங்க வீட்டுல பெண்கள், எங்க வீட்டு பெண்களும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ம்.
அவங்க ஆர்ப்பாட்டம் போகாத தலைவர்கள் மெட்ராஸ் போய் பல தலைவர்கள் சொல்லிட்டாரு.
ம்.
அவங்க கண்ணீரை ஒவ்வொரு நாளும் கேட்கும் போது அப்படி இதாகுது. எங்க அம்மா எல்லாம் எங்க எங்க அம்மா என் தம்பி அஜிக்கு கூட்டிட்டு போவாரு இருந்தா என் பையன் வந்துதான் நான் அஜிக்கு போவேன்னு சொல்லிட்டேன்.
ம்.
எங்க அம்மா அப்பா மூத்தைங்க.
ம். ம்.
அப்போ வந்து கூட எனக்கு அது பயங்கரமான கவலை, என்னடா நம்ம சந்தோஷத்துல அவங்க இல்லாம போயிட்டாங்கல்ல சொல்லி அது பயங்கரமான கவலை.
ம். ம்.
அதை நினைச்சாலே ரொம்ப துக்கமா இருக்கு. அது ஒவ்வொரு சகோதரர் சார், நான் ஜெயில போன எங்க கூட இருந்த எல்லா சகோதரருக்கும் தாய் தகப்பன் சொல்ல இப்ப இப்ப எல்லாமே இறந்துட்டாங்க.
ம். ம்ஹ்ம்.
இறந்து அவங்க வந்து புதுசா நல்ல பொண்டாட்டி மக்கள் இருக்கிறனால அவங்க கூட சேர்ந்துருக்காங்க. இல்லைன்னா கல்யாணம் பண்ணவங்க தாய் தகப்பன் இல்லாம பசங்க எல்லாம் இருக்காங்க.
ம்.
எங்களுக்கு முன்னாடி நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஜஃபூர் சொல்லி சகோதரர் வந்து இருந்தாரு. அவருக்கு அம்மா அப்பா எல்லாமே இறந்துட்டாங்க. வந்து யாருமே இல்லை. அவருக்கு எங்க தங்குறதுன்னு சொல்லி இல்லாம பார்த்து பார்த்து ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி அவர் குடும்பம் நடத்தி அந்த மாதிரி பல சகோதரர் கஷ்டப்படுறாங்க.
ம்ஹ்ம்.
அதனால நீங்க சொல்லுங்க, பாகுபாடு இல்லாம எல்லாத்துக்கும் எங்க சகோதரருக்கு எங்க பத்து பேருக்கு தான் கையெழுத்து போட்டிருக்காங்க.
ம். ஓகே.
பாக்கி பேர் கையெழுத்து போடுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே.
அவங்களுக்கும் இந்த அரசாங்கம் கண்டிப்பா செய்யும். அரசாங்கம் கையில கவர்னர் கிட்ட இருக்குது, அது கண்டிப்பா போடுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
ஏதோ போட்டுவாங்க. பத்திரிகையாளர்கள்லாம் எங்களுக்கு வந்து ரொம்ப சம்பளம் ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆனந்த விடுதலைங்கிற தனியா வீட்டுல பேட்டி எடுத்து குழந்தை எல்லாம் போட்டாங்க.
ம்ஹ்ம்.
இவ்வளவு வருஷம் ஜெயில இருக்காங்க. பத்திரிகையாளர்கள் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
ம்ஹ்ம்.
அதனாலதான் பத்திரிக்கை சப்போர்ட் பண்ணாதான் நாங்க வெளியே வருவோம். அது ஒரு காரணம்.
ஓகே.
அந்த மாதிரி.
அதனால தமிழக அரசுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்றோம் நாங்க. காலமெல்லாம் அவங்க நன்றி சொல்றதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கோம்.
ம்ஹ்ம்.
ஏன்னா பாதிக்கப்பட்ட நாங்க மகிழ்ச்சி அடையும் போது எங்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய நன்றியின் வெளிப்பாடு எப்படி இருக்கணுங்கிறத நீங்க உணரணும்.
கண்டிப்பா.
சாதாரணமா ஒருத்தர் நன்றி சொல்றதுக்கும் பாதிக்கப்பட்டு ரொம்ப துன்பப்பட்ட நிலையில எங்களுக்கு ஒரு மறுவாழ்வு கிடைக்கும் போது நாங்க நன்றி சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம்.
ம்.
தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கோம். இந்த அரசு கடமைப்பட்டிருக்கிறோம். கோவை மாநகர காவல்துறை அதிகாரிகளுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
ம்.
டிபார்ட்மெண்ட் எல்லாத்துக்கும் நாங்கள் நன்றி சொல்ல. ஆரம்பத்திலிருந்தே இந்த போராட்டத்தை வழிநடத்தி கொண்டு போனது வந்து எங்களுடைய குடும்ப பெண்கள்.
ம்.
அந்த பெண்கள் வந்து தெருவில் நின்று போராடி ஒரு ஒவ்வொரு ஊரா போய் தலைவர்கள்ட்ட சந்திச்சு எங்களுடைய விடுதலைக்கான கோரிக்கைகளை அவங்கள்ட்ட வச்ச பிறகு ஒவ்வொரு அமைப்பும் எங்களுடைய போராட, பல அமைப்புகள் எங்களுக்கு போராட முடியும்.
ம். ம்.
முதல் பெண்கள் எங்களுக்கு போராட்டத்தை துவக்கி வச்சாங்க, அமைப்புகள் போராட்ட களத்துக்கு வந்தாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது நாங்கள் வக்கீல் குழு, நாங்கள் ஒரு வக்கீல் குழு எங்களுக்கு வக்கீல் குழுக்கள் மூலம் நாங்கள் நீதிமன்றத்துக்கு
ம்.
சிறைத்துறையிலிருந்து எங்களுக்கு நிறைய உதவி செஞ்சாங்க. அந்த சில ஆவணங்கள் எங்களுக்கு தர்றதுக்கு நிறைய உதவி செஞ்சாங்க.
ம்.
நாங்கள் வந்து விடுதலைக்கு தகுதியானவங்களா, பரிசீலனைக்கு தகுதி உள்ளவங்களா, நாங்கள் பரிசீலனை தகுதி உள்ளவங்க தான், நாங்கள் எவ்வளோ ஆண்டுகள் கழிச்சிருக்கிறோம், நாங்கள் வந்து சிறைக்குள்ளார் நன்னடத்தையோடு இருக்கிறோம், சிறைக்குள்ளார நாங்கள் என்ன படிச்சிருக்கிறோங்கிற ஆவணங்களை எங்கள் நீதிமன்றத்துக்கு கொடுத்து எங்களுக்கு அவங்க உதவி செஞ்சாங்க. அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகளும் எங்களுடைய குடும்ப நிலை எங்கள் நிலையும் கருத்தில் கொண்டு எங்களுக்கு இந்த மாதிரி எல்லாத்தோட உதவிகளும் ஒரே நேரத்துல போய் சேரும்போது முதலமைச்சர் முதலமைச்சர் ஐயாவுடைய கவனத்துக்கு கொண்டு சேர்த்துனது தலைவர் பேராசிரியர் ஜவஹர்லால்.
ம்ஹ்ம்.
அபிஷியல் ஒர்க், அது போராட்டம், ஆவணங்கள், நீதிமன்றம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குழுவா ஒவ்வொரு ஒவ்வொரு குழுவா வேலை செய்யும் போதும் அரசுக்கு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நேரடியா எங்களுடைய தகவலை கொண்டு சேர்த்துனது தவ தலைவர் ஜவஹர்லால் அவர்கள். எங்களை பற்றி தவறான ஒரு பிம்பம் வந்து உருவாக்கப்பட்டே இருந்துச்சு. எங்களுக்கு எங்க மேல வந்து சாதாரண ஒரு கொலை வழக்கு தான் எங்க மேல பதியப்பட்டது. ஆனா வெளியில சொல்லப்படும் போதும் வேற வேற ஆஹ் விடுதலைக்கு தகுதி இல்லாத செக்ஷன் எல்லாம் எங்க மேல இருக்கிறதான ஒரு இமேஜ் உருவாக்கப்பட்டது. அதெல்லாம் இல்லை, நாங்கள் விடுதலைக்கு தகுதியானவர்கள், அரசாணைக்கு விடுதலைக்கு தகுதியானவர்கள் தான்.
ம்.
எங்களுடைய வழக்கு செக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா விடுதலைக்கு தகுதியான செக்ஷன் தான்ங்கிறத சிஎம்கிட்ட கொண்டு போய் சேர்த்தி அவர்கிட்ட வந்து அந்த தகவலை சொன்னது எங்களுக்கு பேராசை. கடைசி வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் எங்களை கொண்டு சேர்த்துனது அவருதான்.
ம்ஹ்ம்.
அப்ப இது பார்த்தீங்கன்னா நீதிமன்ற நடவடிக்கை, ஜனநாயக போராட்டம், சிஎம்கிட்ட கொண்டு சேர்த்துனது ஒரு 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 வழி.
ஓகே.
இப்படி வந்து பல்வேறு வழிகள்ல வந்து நாங்கள் ஒரு இருபது வருஷமா முயற்சி பண்ணோம்.
ம்.
இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் பதவியேற்ற பிறகு எங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைச்சிருக்கு.
ம்ஹ்ம். நன்றிங்க. ம்.
அதனால வந்து நாங்க வந்து ஆஹ் வந்து சிறைவாசிய குடும்பத்தாரும் சிறைவாசிகள் நாங்களும் முதலமைச்சருக்கும் இந்த அரசுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் சிறைத்துறைக்கும் மிகுந்த நன்றியுடைய நன்றியுடனாக கடமைப்பட்டிருக்கிறோம்.
ம்.
காலம் மூலம் நாங்கள் நன்றியுடனாக இருப்போம் அப்படிங்கிறத நான் வந்து
கண்டிப்பா.
நான் என்ன சொல்றேன்னா, எங்களை மட்டும் இல்லை, போன ஆட்சியாளர்கள்லாம் என்ன முஸ்லீம் கைதிகள் மட்டும்தான் விடுதலை பண்ணாங்க. திமுக தான் முஸ்லீம் கைதிகள் எப்பவுமே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திமுக தான் எங்க பசங்களை பதிமூணு பேர்த்த அவங்கள விட்டாங்க. திமுக இந்த விடுதலை சிறைவாசி விடுதலை சொல்லி ஆரம்பிச்சதே திமுக கவர்மெண்ட் தான். அண்ணாதுரை காலத்துல இருந்து ஆரம்பிச்சது. திமுகக்கு இது நல்லா எந்த டைம்ல வந்து திமுகவுக்கு நல்லா தெரியும். அதே போல போன ஆட்சியாளர்கள் என்ன பண்ணாங்க, இது லீலாவதி கொலை கேஸ்ல இருக்கிறவங்க விட்டாங்க, எங்களை விடல. அவங்க ஆறு மாடு எங்களை விடல. இவங்க வீரப்பன் கேஸ், அத இதுல தருமபுரி கேஸ்ல இருக்கிறவங்க விட்டாங்க. அது அவங்க பின்ன இந்தியாவில பல நம்ம மகாத்மா காந்திய கொண்டவங்களை பதினாலு வருஷத்துல விட்டாங்க. நாங்க இருபத்தி ஒன்பது வருஷம் இருக்கோம். அதே போல பூலாந்தேவி அவங்கள பத்து வருஷத்துல விட்டாங்க. எல்லாத்தையும் விடுறாங்க. என்னன்னா முஸ்லீம்ஸ்ல எங்களை உள்ளே மன வருத்தத்துல இருந்தாங்க. இருந்தாலும் எங்களுக்கு திமுக ஆட்சிக்கு வந்தா எங்க அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து இவங்க இந்த தமுக இவங்க எல்லாம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க சொல்லி எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. ரெண்டாவது இறைவன் மேல நாங்க நம்பிக்கை இருக்கு. நம்ம எங்க வாழுவோம் எங்க மரணிப்போம் சொல்லி இறைவன் கையில தான் இருக்கு. இன்னைக்கு உங்ககிட்ட பேசுறதுன்னா இறைவன் ஒரு நாட்டம் இல்லாம பேச முடியாது. அந்த இதுல நம்பிக்கையா இருக்கும்.
ஸோ இதுவரை நமது பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையுடன் பதில் கூறிய திரு ஷாகுல் மற்றும் பாபு அவர்களுக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி. நன்றி.
ரொம்ப.